இவங்க புறப்பட்டு போறாங்க ஒன்பதாவது வசனம் ஆமா பத்தாவது வசனம் பாருங்கள் அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடன் மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க எங்க இருக்கு மற்றவங்க தூங்கிட்டு இருந்தாங்க இருக்கா ஏன் முகத்தை பார்த்து சொல்லக்கூடாது டவுட்னா பார்த்துடணும் சொல்லிடுறீங்க இல்ல இல்ல சார் இல்ல சார் ஃபைன் போட்டுறாதீங்க சார் இல்ல அவர்கள் காவல் காத்து கொண்டிருந்தார்கள் தான் இருக்கு ஆமே காவல் காத்து கொண்டிருந்தார்கள் ஆனா அவங்களுக்கு தெரியல அவங்க பார்வையில் இன்னும் ஏறோது சாரி பேதூர் எப்படிதான் இருக்கிறான் தூங்கிட்டு தான் இருக்கிறான் வரலாறு பார்வையில ஏறது என்ன பண்ணிட்டு இருக்கிறான் எழுந்து ஒவ்வொரு காவலையும் கடந்து கொண்டிருக்கிறான் நீ அந்த ஃபைனல் டோர் இருக்கு பாரு

நம்பிக்கையே இல்லாத இடத்துல ஒரு நம்பிக்கை வருதுன்னா நீ முதல் காவலை அர்த்தம் நடக்காது என்று நடக்க இடத்துல நடக்கும் ஒவ்வொரு காவலை நமக்கு தெரியாது நமக்கே சொப்பனம் போல இருக்கு யாருக்கு நடக்குதோ அவனுக்கே தெரியல தெரியும் உனக்கே தெரியல பேதுருவே என்ன நடக்குதுன்னு உன பாக்குறவங்களுக்கு அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா அவ என்ன பண்றான் ஆ தூங்கிட்டு இருக்கா ஒண்ணல உள்ள இருக்கா see நம்ம லைஃப்ல உள்ள உள்ள இருக்கிற கட்டுகள் எல்லாம் உடைக்கிறார் உள்ள இருக்கிற கட்டு நமக்கு தெரியா ஒரு ஒரு டோர் வெளிய இருக்கு அது அவருக்கு மேட்டரே கிடையாது அடுத்து நான் இப்ப சொல்றேன் பாருங்க ஆனா உள்ள இருக்கிற உள்ள இருக்கிற கட்டுகள் எல்லாம் ஒவ்வொரு சங்கிலி ஆமென் இந்த வார்த்தையை போது கர்த்தர் பேசின வார்த்தை இதுதான் உன் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம் வரத்தில் உன் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம் இதுதானே எங்களுக்கு சங்கீதம் நாலு ஆறு எங்களுக்கு நன்மையை காண்பிக்கிறவர் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் கர்த்தாவே உங்களுடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல பிரகாசிக்கப்படணும் ஆமை வலது கருத்தை உயர்த்தி சொல்லுங்க என் சிறை இருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும் மறுபடியும் சொல்லுங்க என் சிறை இருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும் மறுபடியும் சொல்லுங்க என் சிறை இருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும் பரத்திலிருந்து ஜெயம் வரும் பரெண்ணை சோதனை வானோ ஓரா லாமா டாரா கரா பாரத்தில் இருந்து பரநல்லோ பாரத்தில் இருந்தே பாரத்தில் அமே நமக்கு தெரியாது ஆனா பாக்குறவங்க என்னதான் பார்த்துட்டு இருக்காங்க பேதுருவா அவன் என்ன அப்படிதான் பார்க்கான் அவனுக்கு டைம் நெருங்கிட்டே இருக்கு முதலாம் காவல் கத்த நம்ம கொண்டு வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது நமக்கே சொப்பனம் போல இருக்கு தான் நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும் நீங்க வார்த்தையெல்லாம் வரும்போது அவ்வளோ ஹாப்பியா இருக்கும் ஆனா ரியாலிட்டிக்குள்ள போகும்போது இன்னும் அதே நிலையில இருக்கு நீங்க அதே நிலையில இல்லை ஒவ்வொரு காவலையா சிலரோடு இந்த வார்த்தை கத்த தீர்க்க தரிசனமா முதலாம் காவல் காவல் ஆமே காவலை கடந்து நகரத்திற்கு பத்தாவது நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்த போது அப்ப நீ முதல் காவலை கடக்கணும் இரண்டாவது காவலை கடக்கணும் நம்ம பார்வையெல்லாம் அந்த இரும்பு கதவுல தான் இருக்கு

நம்ம எல்லாம் முதல்ல அந்த கதவு திறக்கட்டும் இந்த காவலை கடந்தவர்கள் தான் யார் தெரியுமா பவுலும் சீலா அவங்களால என்ன செய்ய முடிந்தது தெரியுமா அவங்கள தூதன் வந்து தட்டல

நமக்கு நன்றாய் தெரியும் பத்து நாட்கள் காத்திருந்து ஜெபித்து பெற்று கொண்ட ஆளாகும் எனக்கு ஜெபத்துக்கு தடை வந்துடக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்லி மற்ற வேலையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாதவராக்கும் யாரு பேர் எனக்கு பிரேயர் பண்ண தடை வந்துடக்கூடாது அப்படிப்பட்ட பேர்சன் ஆனா இப்போ நாலாவது அடுக்குள் பாதுகாப்புல நாலாவது வகுப்பு பாதுகாப்புல இருக்கும் போது செபிக்க முடியல அந்த இடத்துல பேதருவுக்கே தெரியாது பேதருவுக்காக செவிக்கும்படி கொஞ்சம் ஸ்திரீகளை கச்சர் ஏற்படுத்தி நமக்கு தெரியாது எனவேதான் குறைந்து பட்டணத்துல பவுல் பவுல் கொண்டு செய்யற ஊழியம் வளர ஆரம்பிக்கும் போது ஒரு கூட்டம் அவனுக்கு விரோதம் எழும்புறதுக்கு பிளான் பண்றாங்க அண்டு சொல்றாங்க நீ பயப்படாம பேசு இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் ஆமே பிரியமான கத்தோடைய பிள்ளைகளை நமக்கு முடியலன்னு வந்ததும் அந்த தீபம் விடமாட்டா நமக்கு உதவும் படிக்கு யாரையோ ஒரு நபரை இதுதான் என் ஆண்டவர் என் ஆண்டவர் உண்மை உள்ள வகுப்பையா இவன் கடக்கணும் கடந்து கரெக்டா எங்க வரணும் தெரியுமா இரும்பு கதை வண்டையில வரணும் ஆமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆமாம் நம்ம எல்லாம் என்ன பாக்குறோம் நான் இவ்வளவு ஜோ பண்ணி வந்து பார்த்தா என்னதான் இருக்கு இரும்பு கதவு இதுக்கு நான் அந்த சேவர்கள் இந்த ஒரு இருப்பேன் நம்ம தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அது இரும்பு கதவு நம்மளால திறக்க முடியாது ஆமா அது இரும்பு கதவு திறக்க முடியாது நம்ம முன்னேறி முன்னாடி போனாலும் அங்க போய் லாக்காக தான் போறோம் இல்ல இல்ல ஆனா அந்த ஒரு மனுஷனுக்கு விடுதலை அவன் வேதம் என்ன கிடைச்சிட்டு தெரியுமா அந்த கதை வண்டையில் நல்ல கவனிங்க நல்ல கவனிங்க உள்ள பல சிறையிருப்ப வச்சுட்டு நீங்க தள்ளுனாலும் இந்த கதவு திறக்காது தள்ளி திறக்காத கதவுகள் எல்லாம் தானாய் திறக்கப்பட போகராஜ் நான் தள்ளி இத்தனை வருஷம் தள்ளி தள்ளி பார்த்தேன் திறக்காத கதவு எனக்கு முண்டாக தானாய் எல்லாருக்கும் வேணாம் அவ சொல்லுங்க தானாய் ஆமே ஆமே ஆல லூயா தானா எப்படி திறக்கும் ரிமோட் செட் பண்ணி வச்சிருந்தாங்களா ரிமோட் கேட் எல்லாம் இருக்கு தெரியுமா தேவைக்கு உதவாது அது வேற எப்படி தானாய் திறக்கும் இதுதான் கர்த்தராலே அங்க வந்து பேதர் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணல பேதர் பண்ணதுன்னு எலும்பு அறைய கட்டு நீ நடந்து வா நீ கிட்ட வரும்போது நீ கிட்ட வரும்போது அது தானாக நல்ல கரங்களை சாட்டி ஓரே லேரே தேன அதின் வழியாய் அதின் வழியாய் அதின் வழியாய் அதின் வழியாய் யாரு அதன் வழியாய் அவர்கள் யாரெல்லாம் பேதர்வும் தூதனும் சிறைச்சாலைக்குள்ள போனது யாரெல்லாம் பேதர்வும் காவல்காரர் வெளியே வந்தது யாரெல்லாம் பேதர்வும் தூதனும் ஆமே

உள்ள வச்சு சங்கிலி எல்லாம் அவிந்து விழுந்துச்சு வெளியே வரா கத்தர் இப்படிதான் வெளியே நமக்கு தெரியாது எல்லாத்தையும் பண்ணி கத்தர் வெளிய கொண்டு வரும் அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நடுக நடந்து போனார்கள் உடனே தூதன் அவனை விட்டு போய் சி கதவு திறந்ததும் தூதனுக்கு போயிருக்கலாம்ல ஏன் வீதி நடுக கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வர வந்துட்டு அதுக்கப்புறம் தூதன் போறான் தெரியுமா எதை விட்டு கத்தர் கொண்டு வரார்னா அந்த சிறைச்சாலை நிழல் கூட இல்லாத இவன் திரும்பி பார்த்தா என்ன இருக்காது தெரியுமா அந்த சிறை இருக்காது அது வரைக்கும் இப்படிதான் கத்தர் செய்வார் திரும்பி பார்த்தா அந்த சங்கிலி இல்ல காவல்காரர் இல்ல சிறை இல்ல இப்படி விட்டதுக்கு அப்புறம் தான் பதினொன்றாவது வசனம் பேதிருவுக்கு தெளிவு வந்த நல்ல கவனிங்க இதுல இன்னொரு வேட கூட சொல்றேன் சில இடத்துல தனியா விட்டா தான் தெளிவு வரும் அலுவயா இன்னொருத்தங்க கார் ஓட்டி நம்ம கூட இருந்தா நம்ம பிளைட்ல போற மாதிரி தான் இருக்கும் ஆமே திடீர்னு நம்மளை ஓட்ட சொல்லும் தான் நமக்கு தெளிவு வரும் சிலருக்கு அப்படி ஒரு கிருப கார்ல ஏறி வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும் என்னடா வண்டி இப்படி சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா ஆள் வேற ஆ பேரு இன்னும் எவ்வளவு சுகமா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு இன்னும் போட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு போது நெருத்து தூதன் போயிட்டான் போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தா ஆமே பேதருக்கு தெளிவு வந்த போது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யா நல்ல கரங்களை சட்டி அவர் சிறை இருப்பை திருப்பும் போது மகிழ்ச்சியும் தேவ பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியும் தேவனுக்கு மகிமையும் தேவனை ஆராதிக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியும் அதை செய்தவருக்கு மகிமையும் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார்